மக்களே பார்த்தீங்கன்னா இது என்னன்னா, இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் பொறிச்சிட்டு வந்திருக்கோம். சுண்டைக்காயை எடுக்கலாம். ஓகே, வீட்டில் பாருங்க, காய் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் முத்தலாட்டு தான் இருக்கும். காயை ஒவ்வொன்றா பொறிக்கணும். பொறிச்சிட்டு என்ன பண்ணணும்னா, இதை வந்து இந்த சைடில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி வச்சுருக்கேன்னா அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். சரிங்களா? இதில் என்ன இருக்குன்னா மோர் இருக்குது. அன்றைக்கி கொண்டு வந்தேன்ல, அந்த மோருக்குள்ளே தான் போடுறதுக்கு இந்த சுண்டைக்காயை எதுக்குங்க மோரை வேஸ்ட் பண்ணுறோம், அதனால் சுண்டைக்காய் பொறிச்சிட்டு வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அதுக்குள்ளே சுண்டைக்காய் கிடக்கு, இதை எடுக்கலாம். இதை எடுத்து இந்த மேல் பகுதி இருக்குல்ல, இதில் மட்டும் லைட்டாக கத்தியில் வெட்டி, லைட்டாக, ரொம்ப வெட்டக்கூடாது, லைட்டாக மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி போடலாம். இங்கே மோர் இருக்கு பாருங்க, இந்த மோருக்குள்ளே மோர் தெரியுதா இல்லையா? மோருக்குள்ளே தான் போடுறோம். உங்கள் வீட்டில் சுண்டைக்காய் இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் 2-3 நாள் வெயிலில் வச்சு 2-3 நாள் திரும்பவும் மோரில் போடணும். அப்போ அந்த கசப்பு தன்மையை எடுத்துரும் மோர். அப்புறம் வந்து என்ன செய்யணும், வெயிலில் காய வைக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது போடும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து போடுங்க. சிலவங்க உப்பே போட மாட்டேங்கிறாங்க. அது நல்லா இருக்குல்ல. நான் கடையில் வாங்கிட்டு வந்து 2 பொரிச்சு பார்த்தேன், நல்லா இல்லை, டேஸ்ட் இல்லை. இந்த மாதிரி பண்ணுங்க, இது நல்லா இருக்கும். நம்ம வத்த குழம்பு வச்சுக்கலாம், எது வேணும்னாலும் இதில் வச்சுக்கலாம். சரிங்களா? கீழே விழுந்துருச்சு, எடுத்துட்டேன். சரிங்களா? இனி வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க மக்களே. பார்த்திங்களா, நம்ம மோருக்குள்ளே போட்டிருக்கோம். கொஞ்சம் கழுவி தான் போடணும் காயை. சரிங்களா? இன்னும் ஒரு 5-6 இருக்குது, எடுக்கணும், எடுத்துருவோம். சரிங்களா? ஓகேவா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வெயிலை பாருங்கள் மக்களே, அதிகம் வெயில். ஓகேவா?